ஓ பாடி, ஓகே ஓகே. காட்பாடியா டாடி? பாடினா காட்பாடியா?
டெட் பாடி கூட இருக்கு.
எல்லாம் பேசக்கூடாது லைவ்ல. ஹாய் சலீம், வணக்கம் பிரதர்.
வாங்க.
ஃபேக் ஐடி பண்ணீங்களா?
என்னது தோசை சாம்பார்?
தோசையாண்டாடி, மாற்றி போட்டாங்க.
ரெண்டனாக்கா சீனா அங்கே தோசைலாம் கிடைக்குதா?
ஹாய் பாலா, ஹலோ வணக்கம்.
தோசை, சட்னி, சாம்பார்.
ஓ ஓகே ஓகே அகில், அப்படியா? சுபலக்ஷ்மி ஹாய் வணக்கம். முத்துலட்சுமி வாங்க, சாப்பிட்டீங்களாம்மா? Thank you so மச்ரா. நல்லா இருக்கேன் ரகு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Welcome. Like போடாதவங்க லைக் போடுங்க. அம்பத்தூர் ஆண்டாடி, பாடின்னு தான் சொல்லுவாங்களாம்.
எல்லாமே கிடைக்கும்.
காஞ்சிபுரம்.
துபாயில் தோசைலாம்
சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைடாம்மா சாப்பிட்ணும். மனோஜ் ஹாய் வணக்கம். Thank you Muthulakshmi, thank you so மச்மா. நல்லா இருந்தால் நல்லதுங்க, சந்தோஷம். லைக் போட்டுருங்க. ரகுபதி என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சக்திவேல் தம்பி, நல்லா இருக்கீங்களா? இல்லை இல்லை, இது பூவே இல்லைம்மா, இது அவள் பொண்ணே இல்லைடா. அந்த மாதிரி இது பூவே இல்லை, பிளாஸ்டிக். வாங்க அன்பான அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? டைகர் பாண்டா வாப்பா தம்பி, எப்படி இருக்க? பாசமலருக்கு இரவு வணக்கம் அண்ணா, thank you. ஆமாம் கரெக்டாக எல்லா தமிழ் ரெஸ்டாரண்ட் உண்டு. அதே தான் அதே தான். பரோட்டா சாப்பிட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி.
கிடைக்குங்க. அதை சொல்லு முதல்ல. சம்பளம் மட்டும் சொல்ல மாட்டியே.
அப்படியாம்மா? அச்சாரி விநாயகா ஹாய். நல்லா இருக்கேன்ப்பா தீபக். சாப்பிட்டியாப்பா? நேச்சுரல் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம் ஆமாம்.
ஆமா, நீ மட்டும் உன்னதான் கேட்குறேன். துபாயில் வேலை பார்க்குற, அப்புறம் என்ன சொல்லு.
வணக்கம் ஆதி தேவதை. ஹலோ, வணக்கம் பிரதர். சாப்பிடல பிரதர்.
ஓ!
பாண்டா தம்பி சொல்லுப்பா.
ரொம்ப கம்மியா சொல்ற நீ. கம்மி. இன்னும் 30 எங்க போச்சு?
கரெக்டாக கேளு.
ஆ?
எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க brother. Thank you so much Aadhi Devathai, thank you so much. சாப்பிட்ணும் ஜோக்கர். நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி?
நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். செல் வேற லெவல் போ சீனு சீனு.
ஹாய் கார்த்திக், வணக்கம்.
டன்டனக்கா சீனு.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம லைவை 2 முறை டச் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும்.
சரி. அது துபாய் தான் எனக்கு வாயில வருது. சவுதின்னு வர மாட்டேது. என்ன பண்றது?
ஆமாம், நாங்கள் துபாய் சொல்லி சொல்லி பழகிட்டோம்.
துபாய் சொல்லி சொல்லி பழகியாச்சு.
ஸோ அதனால் சவுதின்றது எங்களுக்கு சடனாக சொல்லணும்னா அதுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல சிம்பிளாக.
அ, சவுதின்றது அப்படி சொல்லு.
ம். ஏன் நீ நல்லா ஒர்க் பண்ண மாட்டேறப்போ கேளுடி.
ஏன் ஒர்க் பண்ண மாட்ற? ஜாலியா அப்ப சுத்தின்னு வர. இந்த
Thank you so much அண்ணா. உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க, ஒரு முறை ஹாய் சொல்லுங்கள்.
சவுதியில
இந்த முத்துலட்சுமி சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்கிறது.
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாபு ஸ்னேக் பாபு படம் எடுத்துன்னு மாரி இருக்கு முடி.
அரபியன்னு வச்சுக்கோங்க. அரபியன்ட்டா என்னது டாடி?
ஸ்னேக் பாபு படம் எடுத்துன்னு மாரி இருக்கு தல.
அது எடுத்தா என்ன, எடுக்கலாம் என்ன? ஹாய் ரவிச்சந்திரன் பிரதர், வணக்கம்.
நீங்க ரவிச்சந்திரன் அஸ்வினா?
ஹாய் விஜய.
வாங்க.